இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தல் வர்றதுனால ஒவ்வொரு கட்சியும் மக்களை சந்திக்க பணியில வந்து தீவிரம் காட்டுறாங்க, சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டுட்டு வராங்க. அப்படி எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சு பல பகுதிகளில் பல மாவட்டங்கள்ல போய் அவர் பேசிட்டு இருக்காரு. குறிப்பா சமீபத்துல தஞ்சாவூர் ஒரத்தநாடு பகுதியில அவர் வந்து பேசியிருக்க ஒரு விஷயம் வந்து சச்சரவை கிளப்பியிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோவில் நிலங்களை எல்லாம் மீட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே திரும்ப கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி, அங்க அவங்களுக்கு வீடும் கட்டி கொடுப்போம்னு சொல்றது வந்து இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கான கண்டன குரலும் எழுந்திருக்கு. இந்து முன்னணி இதை வந்து ரொம்ப வன்மையா கண்டிச்சிருக்காங்க. சோ இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. இந்துக்கள் அப்படின்னா மட்டும் இங்க வந்து ரெண்டாம் பட்சமா பார்க்கப்படுறாங்களா அப்படின்ற கேள்வி வந்து நிறைய வந்து நமக்கு எழும்பும். ஏன்னா திராவிட கட்சிகள் எப்பொழுதுமே வந்து இந்த சிறுபான்மையினருக்கு அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கான வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அப்படிதான் சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் பண்றாரு இல்லையா, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு. அந்த சுற்றுப்பயணத்துல தஞ்சாவூர் பகுதியில ஒரத்த நாடுல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க அந்த வீடியோ பாருங்க.
பல பகுதியில இன்றைக்கு கோயில் நிலத்துல பல பேர் பல ஆண்டுகளாக வசித்து வராங்க. அப்படி வசித்து வருகின்ற வீட்டு மனையை அவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை அண்ணா திமுக அரசு எடுத்தது. அந்த வீட்டு மனையினுடைய மதிப்பிட கணக்கிட்டு அதை அரசாங்கமே செலுத்தி ஏழைகளுக்கு அரசாங்கமே வீடு கட்டும். அப்படி ஒரு திட்டத்தை நான் முதலமைச்சர் இருக்கும்போது அறிவிச்சேன். ஆனா சில பேர் நீதிமன்றத்தில் போய் தடையாணை வாங்கிட்டாங்க. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா Dravida Munnetra Kazhagam அரசு உங்களோட துணையோட மலரும். அந்த கோயில் நிலையத்தில் பல ஆண்டுகளாக குடியிருந்து வருகின்றவர்கள் அந்த வீட்டு மனை அவர்களுக்கு சொந்தமாக்குவதற்குண்டான நடவடிக்கையை அண்ணா திமுக அரசு எடுக்கும்.
இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, கோவில் நிலங்கள்ல குடியிருக்கிறவங்களுக்கு அந்த நிலத்தை மீட்டு அவங்களுக்கு அங்கேயே வீடு கட்டி தருவோம் நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்றாரு. இதே கொஞ்சம் முன்னாடி பாத்தீங்கன்னா இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கோவில் நிலத்துக்கு கோவிலுக்குன்னு இருக்கக்கூடிய ஃபண்டில் நீங்க எப்படி காலேஜஸ் கட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை பார்த்து கேட்டாரு. அதை கான்ட்ரடிக்ட் பண்ற மாதிரி இப்போ அவரோட ஸ்பீச் ஆனது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ பொதுவாக வந்து இந்த கோவில் நிலங்களை வச்சு நடக்கக்கூடிய அட்டுழியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா திமுக ஆட்சியில வந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை வந்து சரியா செயல்படவே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. என்னதான் திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி ஆட்சி செஞ்சாலும் இந்துக்களோட சொத்துகள் வந்து கபலீகரமாக்கப்படுது, அதுல கேட்பார் இல்லாம இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து பரவலா இருக்கு. ஸோ இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஸ்பீச்சுக்கு பார்த்தீங்கன்னா இந்து முன்னணியில இருந்து கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்து முன்னணியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்காரு எடப்பாடிக்கு எதிராக.
என்னன்னா இந்த மாதிரி அரசியல் லாபத்துக்காக வந்து எப்படி கோவில் நிலங்களை நீங்க வந்து தாரவாக்க முடியும்? வாக்குறுதிகள் கொடுக்குறன்ற பேர்ல கோவிலோட நிலங்களை நீங்க ஏன் கொடுக்குறீங்க? அப்ப அரசாங்கம் இந்து மக்களை ஒரு மாதிரியும் மாற்று மதத்தினரை ஒரு மாதிரியும் தான் பாக்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தஞ்சாவூர் பகுதியில இவர் சொல்லியிருக்க இந்த விஷயம் இருக்கு இல்லையா, காலாகாலமா வந்து பாத்தீங்கன்னா கோவில் நிலங்களை வந்து கேப்பார் இல்லாம அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து செய்யறது அப்படிங்கிறது இங்க இயற்கையாவே இருக்கு. கோவில் நிலம் தானே, மக்களுக்கு தானே எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பரவலான ஸ்டேட்மெண்ட் இருக்கும். ஏன்னா நானே கூட இதை நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், கோவில் நிலத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுக்கலாமே, ஏழைப்பாளையும் அதை நம்பி பொழைக்கலாமே அப்படின்னு சொல்றோம். ஸோ இது சரியா அப்படின்ற கேள்வியை தான் எழுப்புறாங்க. ஏன் வெறும் கோவில் நிலத்தை மட்டும் குறி வைக்கிறாங்க? குறிப்பா இந்த மாதிரியான ஆட்சியாளர்கள் கோவில் நிலத்தையும் கோவில்ல வரக்கூடிய வருமானத்தையும் நம்பி பல வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை கீழே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோவிலுக்கு மேல இருக்கு. இந்த கோவில் எல்லாமே சரியா பராமரிக்கப்படுதா? எங்க வந்து இந்து சமய அறநிலையத்துறை உள்ள போறதுன்னு பாத்தீங்கன்னா நல்ல வருமானம் வரக்கூடிய கோவில்ல தான் வந்து அவங்க போவாங்க. அதே வந்து கோவிலுக்கு வந்து எந்த விதமான வருமானமும் இல்லை, அந்த கோவிலை பராமரிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாம எத்தனையோ கோவில்கள் வந்து இருக்கு. அப்ப இந்த கோவில் நிலங்களையும் கோவிலோட வருமானத்தையும் எடுத்து இவங்க எப்படி யூஸ் பண்ணலாம்? இந்த கேள்வியை யார் கேட்பாங்க? அப்படி அவங்க கேட்கும் பொழுது அவங்க மேல மதச்சாயத்தை பூசுறது அப்படின்றது எப்படி சரியா இருக்கும்? குறிப்பா வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து போன வாரம் சொன்னதுல வந்து நிறைய பேருக்கு வந்து அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா வந்து எப்படி வந்து கோவிலோட ஃபண்ட்ஸ்ல இருந்து எடுத்து நீங்க காலேஜ் கட்டலாம் அப்படின்னு கேட்டதை வந்து நிறைய பேர் ஆதரிச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து கோவிலுக்கு சம்மந்தப்பட்டு இருக்கணும், கோவில் நிர்வாகத்துக்கு சம்மந்தப்பட்டு இருக்கணும். எப்படி வந்து இந்து அறநிலையத்துறை வந்து அந்த ஃபண்ட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணலாம், அதை வச்சு எப்படி நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கலாம் அப்படின்ற கேள்வி எழுப்புனாங்க. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவரும் அதே தான் சொல்லியிருக்காரு. கோவில் நிலங்கள்ல இருக்கிறவங்கள அங்கிருந்து அப்புறப்படுத்தாம அந்த நிலங்களை அவங்க கையிலேயே கொடுத்து உங்களுக்கு வீடும் கட்டி தருவோம் அப்படின்னு சொல்றது எந்த வகையில சரியா இருக்கும் அப்படின்றதான் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் இப்ப இருக்க அரசாளர்களால கட்டப்பட்டுச்சா? திமுகவும் அண்ணா திமுகவும் தான் அந்த கோவில்கள்லாம் கட்டி பராமரிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள், அரசர்கள், கொடை வள்ளல்கள் இப்படி பல பேர் வந்து கோவில்களுக்காக தங்களோட நிலங்களையும் நிறைய தானங்களையும் கொடுத்து அப்படி பல கோவில்கள், பல ஆயிரம் கோவில்கள் தமிழ்நாட்டை சுத்தி இருக்கு. ஸோ இந்த கோவில்கள் எல்லாம் பராமரிக்கிறதுக்கும் புனரமைக்கிறதுக்கும் தான் வந்து நிறைய நிதிகள் கொடுக்கப்படுது. அந்த பக்தர்களால ஒரு வேண்டுதல் வச்சு அந்த கோவிலுக்காக அந்த நிதிகளை கொடுக்கறது, அந்த நிலங்களை கொடுக்கறது அப்படின்றது செய்யறாங்க. இதை எப்படி வந்து இந்த அரசாங்கம் வந்து எடுத்துக்க முடியும்? சரி, அப்ப நீங்க வெறும் கோவில் நிலங்களையும் இந்துக்களுக்கு சொந்தமான விஷயங்களை மட்டும் கையகப்படுத்தும் பொழுது இதே எடப்பாடி அவர்களோ இல்லது திமுகவின் ஸ்டாலின் அவர்களோ சொல்லுவாங்களா, நாங்க வந்து க கிறித்துவர்கள் வச்சிருக்காங்க இல்லையா தேவாலயங்களுக்கு சொந்தமான இடங்கள், அதையெல்லாம் நாங்க எடுத்து மக்களுக்கு தானம் பண்ணுவோம், அவங்க ஃபண்ட்ஸ்ல இருந்து எடுத்து படிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்களா? அல்லது வக்ஃப் வாரியம் அப்படின்னு தனி வாரியமே இருக்கு இஸ்லாமியர்களுக்கு. அவங்களுடைய இடம் வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் ஏக்கர் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது, ரெக்கார்ட்ஸ்லயும் இருக்கு. அந்த இடங்கள் எல்லாம் எடுத்து நீங்க மக்களுக்கு தானமா கொடுப்பீங்களா? அங்க வந்து நீங்க கல்லூரிகள் கட்டுவீங்களா? அவங்களுக்கு எடுத்து பண்ணுவீங்களா? இதுதான் வந்து பெரும்பாலான இந்துக்களோட கேள்வியா இருக்கு. இது சரியான கேள்வியா தானே பார்க்கப்படும். அப்ப நீங்க ஒரு சார்போட தான் இங்க செயல்படுறீங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்னதான் கோவில்களுக்கு வந்து பல லட்சம் ஏக்கர் நிலம் இருந்தாலும் அதுல சில லட்சங்கள் வந்து காணாமலே போயிருக்கு, ரெக்கார்ட்ஸ்லேயே இல்லாம இருக்கு, நிறைய புறம்போக்கு இடங்களா இருக்கு, நிறைய பேர் அதை ஆக்கிரமிப்பும் செஞ்சிருக்காங்க. இப்படி மாற்று மதத்தினரும் சில பேர் வந்து அதை ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு அந்த நிலத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை வந்து சரின்னு சொல்லும் வகையில வந்து எடப்பாடி அவர்கள் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறது அப்படின்றது இந்துக்கள் மனசை காயப்படுத்தாத, எப்பயுமே ஒரு மதத்தை காயப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் இந்த அரசியல்வாதிகள் நடந்துக்கிறாங்களா அப்படின்றது கேள்வியா இருக்கு. இந்த கேள்வியை தான் இந்து முன்னணி முன்வைக்கிறாங்க. எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி சொல்ல முடியும்? நீங்க வந்து இந்த தொடர்ந்து வந்து இந்துக்கள் நிலங்கள் இருக்கு இல்லையா, அது எப்படி வந்து கரெக்டா வாடகை வருதா? எவ்வளோ இடங்கள்ல வந்து கடை கட்டு கட்டி விட்டுருப்பாங்க, காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டுருப்பாங்க, அதுல வந்து ஸ்கூல் கட்டுறேன், காலேஜ் கட்டுறேன், காம்ப்ளெக்ஸ் கட்டுறேன், அதை வந்து சரி பண்றேன், பார்க்கிங் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வந்து ஒவ்வொரு கோவில் நிலங்களையும் வந்து அந்த அறங்காவலர்களை நியமிக்காமலே இஷ்டத்துக்கு வந்து இந்து அறநிலையத்துறை ஆல்ரெடி வந்து அங்க வந்து பல இன்னல்களை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கான பல கேஸ் வந்து நடக்குது. அதுக்கு வலுவூட்டுற மாதிரி எடப்பாடி அவர்களும் இப்படி பேசி அடுத்த எலெக்ஷன்ல நான் இதெல்லாம் உங்களுக்கு பண்ணி தரேன்ற தேர்தல் வாக்குறுதியா வைக்கிறத வந்து எப்படி சரின்னு பார்க்க முடியும்? அப்போ இதே எடப்பாடி அவர்கள் அடுத்து போற இடங்கள்ல வந்து சொல்லுவாரா, நம்ம வந்து இந்த ஆஹ் இஸ்லாமியர்களோட இடத்தை எடுத்து அவங்க மக்களுக்கெல்லாம் வீடு கட்டி உங்களுக்கே தானமா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாரா அப்படின்றதான் இந்து முன்னணி கேள்வியா வைக்கிறாங்க. இது ரொம்பவுமே மனதை புண்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. எடப்பாடி அவர்கள் வந்து இதை திரும்ப பெறணும் அப்படின்ற கண்டன அறிக்கையை வந்து இந்து முன்னணி கொடுத்திருக்காங்க. எடப்பாடி அவர்கள் தானா அப்படின்னு பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஒரு கிறிஸ்துவ மேடையில போயிட்டு ஒரு கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன்ல போய் சொல்லியிருக்காங்க, நான் வந்து இந்த ஆட்சியே வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துவர்களுக்கான ஆட்சி. அதுக்கு சான்றா வந்து இப்ப பார்க்கலாம், சமீபத்துல வால்டாக்ஸ் ரோடுன்ற ஒரு ரோடை வந்து எஸ் ஆர் சற்குணம் பேர்ல மாத்துறோம். யார் இந்த எஸ் ஆர் சற்குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பேராயரா இருந்தாரு. தொடர்ந்து இந்து மதத்தை கொட்டி இழிவாவே பேசிட்டு இருந்த ஒரு நபர். அதுவும் குறிப்பா அவர் சொன்ன வசனத்திலேயே முக்கியமான வசனமா நம்ம என்ன சொன்னோம்னா, இந்துக்களுக்கு இந்த நாடு வந்து உங்களுக்கு சொந்தமானது கிடையாது, இது வந்து கிறிஸ்தவர்களுக்கான நாடு, நீங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு போங்க, நீ அதுதான் உங்க நாடு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து இந்துக்களை புண்படுத்திட்டு இருந்தவர் தான் இந்த சற்குணம் அப்படிங்கிறவரு.
இந்துக்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள் வரலாற்றில் அப்படியே ஒரு சமயம் இல்லை என்று கூறுவார்கள். Hinduism is a very artificial religion. அப்படி ஒரு மதமே கிடையாது. அந்த சேலஞ்சை நீங்கள் உங்கள் கையில் எடுத்து நீங்கள் இதெல்லாம் சொல்லுங்கள். டாக்டர் பாபு வர்கீஸ் போன்றவர்களிடத்துலேருந்து நிறைய பாயிண்ட் எடுத்து சத்தியத்தை எடுத்து அவரிடத்துல சொல்லுங்கள். உங்களிடத்தில் ஒன்றுமே அந்த மாதிரி மதமே கிடையாது, நீங்கள் ஊரை ஏமாத்துகிறீர்கள் சொல்லுங்கள்.
சொல்லவில்லை என்று சொன்னால் நான் என்ன சொல்றேன்னு சொன்னால் மூஞ்சில் ரெண்டு குத்து குத்துங்க, அதை பற்றி பரவாயில்ல, கடவுளே மன்னிச்சிடும். இது கிறிஸ்தவ நாடுங்க, இது கிறிஸ்தவ நாடு. இந்து மதம்னு மதமே இருநூறு வருஷத்துக்கு முன்னால் இந்த நாட்டில் இந்து மதம்னு ஒரு மதத்தை அழைக்கப்படவில்லை இருக்கிறது. இஸ்லாமர்கள் எப்படி இதை த பொறுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. பொதுவாக அவர்கள் வந்து சீரிட்டு எழும்புவார்கள். இன்னும் அதுக்குரிய நேரம் வரலையான்னு தெரியல. உங்கள் மேலே கை வச்சிருக்காங்க பாய், நீங்கள் தான் பார்த்துக்கணும். எங்கள் ஆண்டவன் என்ன சொல்லிவிட்டார், ஒரு கரணத்தில் எறிஞ்சா மறு கரணத்தில் காட்டுன்னு சொல்லி. இன்னும் மறுபடியும் அடிக்கும்போது எனக்கு இன்னும் ஒரு கரணம் தான் இருக்குது. அடுத்தாப்புல நம்ம தெகுலாம் பாகவி இருக்கிறாரு, அவருக்கு ரெண்டு கரணம் இருக்குது. நீங்கள் அவரை வேணால் அடிச்சுக்கணும் தான் நான் கை காட்ட முடியும். அதனால எங்களுக்கு இந்த வேலையெல்லாம் தெரியாது. அதனால நீங்கள் எழும்புங்கள், கொந்தி இழுத்து எழும்ப வேண்டும்.
அந்த தெருவுக்குன்னு ஒரு சில வரலாறுகள் உண்டு. பிரிட்டிஷ் பீரியட்லேயே அந்த பேர் வந்து வைக்கப்பட்டது. அங்க இருந்து இவர் மறைஞ்சதுனால அந்த பகுதிக்கு வந்து இவரோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வந்ததாகவும் அதை வந்து திமுக அரசாங்கம் நிறைவேற்றினதாகவும் சொல்றாங்க. இதே முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஏதாச்சும் மதத்தை குறிப்பிட்டு நீங்க யாரையாச்சும் புண்படுத்தினா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு. ஸோ ஆனா இவர் தொடர்ந்து இந்துக்களை புண்படுத்துறவங்களுக்கு மட்டும் வந்து பல சலுகைகளை வந்து இந்த திமுக அரசாங்கம் செஞ்சுட்டு தான் இருக்கு. அப்படி இந்த சற்குணம் அவர்களோட பேர்ல வந்து இந்த சாலை அமைச்சதுக்கு வந்து கடுமையான க கண்டன குரல்கள் வந்து எழும்பி இருக்கு. ஸோ எது எப்படியோ திமுகவோ அல்லது அதிமுகவோ அவங்க எல்லாருமே வந்து சிறுபான்மையின ஓட்டை டார்கெட் பண்ணி தான் பிஹேவ் பண்ற மாதிரி தான் இங்க இருக்கு. ஸோ திமுக வெளிப்படையாவே சொல்லிடுது, நாங்க வந்து சிறுபான்மையினருக்கான ஆட்சி தான் நடத்துறோம் அப்படின்ற அந்த லெவன் பெர்சன்ட் வாக்குகளை கன்சாலிடேட்டடா நம்ம பக்கம் வச்சுக்கணுன்றதுக்காக அவங்களுக்கான பல சலுகைகளையும் அவங்க என்ன செஞ்சாலும் கண்டுக்காம வந்து திமுக அரசாங்கம் நடந்துட்டு தான் இருக்கு. பட் ஆனா வந்து நீங்க அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு சாஃப்ட் இந்துத்துவ போக்கை தான் எப்போதுமே அவங்க கையாளுவாங்க. அப்படி எடப்பாடி அவர்கள் கட சமீப காலங்கள்ல அவர் எங்கேயுமே வந்து இந்த மாதிரியான மதம் ரிலேட்டடானது ரொம்ப அதிகமா பேசினது கிடையாது. பட் அவர் இந்த இந்து அறநிலைத்துறை இது காலேஜ் கட்டுவேன்னு சொன்னதை கூட கேள்வி எழுப்பியிருந்தார், ஏன் நீங்க அரசாங்க பணத்துல கட்டலை அப்படின்ற மாதிரி. பட் இப்போ அவர் பேசியிருக்கிறது அப்படிங்கிறது இந்துக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்துது. ஏன் வழ என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடத்தைங்காவை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதையா கோவில் நிலங்களை எடுத்து நாங்க இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து எப்படி வந்து மதச்சார்பின்மையோட இருக்கக்கூடிய அரசாக நம்ம பார்க்க முடியும்? ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணிலையும் சுண்ணாம்பையும் வைக்கிற மாதிரியான பிஹேவியரா தானே நம்ம இதை பார்க்க முடியும். ஸோ இதுக்கு AIADMK என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.